தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது இஹ்ராம் கட்டி காட்டப்படும். அதற்கு முன்பதாக நமது மதரசா மாணவர் ஹசன் யஹ்யா அவர்கள் இப்பொழுது ஒரு இடை கீதம் இசைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. யா ரசூலே யா ஹபீபே யா ரசூலல்லாஹ், யா ரசூலே யா ஹபீபே யா ரசூலல்லாஹ், என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? தொலைவில் இருக்கும் நிலையினிலே உம்மீது சலாம் நான் சொன்னேன், கண் முன்னே உம்மை காணும் போது தன்னிலை மறந்து நான் இருப்பேன். தொலைவில் இருக்கும் நிலையினிலே உம்மீது சலாம் நான் சொன்னேன், கண் முன்னே உம்மை காணும் போது தன்னிலை மறந்து நான் இருப்பேன். யா ரசூலல்லாஹ் என்று அழுதே தவிப்பேனோ, இத்தனை காலம் தவித்த தவிப்பை அழுதே தீர்ப்பேனோ? யா ரசூலல்லாஹ் உங்கள் கரத்தை பிடிப்பேனோ, இத்தனை காலம் தவித்த தவிப்பை அழுதே கழிப்பேனோ? நபியே உமை காணும் பாக்கியம் ஒரு முறையாவது பெறுவேனா? இல்லை. உமை நாளும் நினைத்து அழுதே அழுதே மடிவேனா? எங்கள் யா ரசூலல்லாஹ், எங்கள் யா ஹபீபல்லாஹ், எங்கள் உயிரினில் உயிரான உயர் யா ரசூலல்லாஹ். என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ? நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? இறைவா நீ கண்டு ரசித்தாயே நபியின் அழகை அரிசினிலே கண்ட மகிழ்வை தருவாயே பாவி எங்கள் கண்களிலே. இறைவா நீ கண்டு ரசித்தாயே நபியின் அழகை அரிசினிலே கண்ட மகிழ்வை தருவாயே பாவி எங்கள் கண்களிலே. சொர்க்கமே சொக்கி போகும் நபியின் அழகினிலே, பாவியின் கண்கள் பரிசுத்தமாகும் நபியை கண்டாலே. சொர்க்கமே சொக்கி போகும் நபியின் அழகினிலே, பாவியின் கண்கள் பரிசுத்தமாகும் நபியை கண்டாலே. நபியே உமை காணும் பாக்கியம் பரிசுத்த கண்தான் பெற்றிடுமா? இல்லை. என் நபியை கண்டால் கண்கள் பரிசுத்தமாகிடுமா? எங்கள் யா ரசூலல்லாஹ், எங்கள் யா ஹபீபல்லாஹ், எங்கள் உயிரினில் உயிரான உயர் யா ரசூலல்லாஹ். என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ? நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? நாடி நரம்பெல்லாம் உன் பெயர் கலந்து நாட்டம் என்று நான் நின்றேன். எனது பெயரை சொல்ல நினைத்து முஹம்மது என்று சொல்கின்றேன். நாடி நரம்பெல்லாம் உன் பெயர் கலந்து நாட்டம் இன்றி நான் நின்றேன். எனது பெயரை சொல்ல நினைத்து முஹம்மது என்று சொல்கின்றேன். இது என்ன நிலை என்று என்னால் சொல்ல இயலவில்லை. ஆனால் உணர்கிறேன் இதுதான் காதல் பித்து நிலை. இது என்ன நிலை என்று என்னால் சொல்ல இயலவில்லை.
ஆனால் உணர்கிறேன் இதுதான் காதல் பித்து நிலை. இறைவா, இந்த நிலையினிலே எந்தன் உயிரும் பிரிந்திடச் செய்திடுவாய். பிரியும் அந்த தருணத்திலே உம்முகத்தை காண அருள் புரிவாய். எங்கள் யா ரசூலல்லாஹ், எங்கள் யா ஹபீபல்லாஹ், எங்கள் உயிரினும் உயிரான உயர் யா ரசூலல்லாஹ். என்னவென்று சொல்வேனோ நான், என்னவென்று சொல்வேனோ நபியே, உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.
இன்ஷா அல்லாஹ்.